என்னடா இப்போ நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சன்செட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சன்ரைஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. இப்போ சொல்றேன், நம்ம சேனல் நேம் வந்து காசு இல்லை, நோ மணி, காசு இல்லை, காசு இல்லை. இந்த ஒரு ஐட்டம் அம்மா கடை இன்னொன்று வாங்கியிருந்ததை நான் காட்டுறேன். அதையும் நாங்கள் விசாரிச்சேன். கண்டிப்பா அவங்க
டர்போல தான் வெப்பங்கிறானுங்க. தூங்கவே முடியல நைட்டு.
இப்போ நமக்கு டெய்லி பேஸில் சப்ஸ்கிரைபர் ஏறிட்டே இருக்காங்க. உண்மையாலுமே எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குன்னு சொல்லணும். என்ன பிடிக்கும்? காலையிலேருந்து தொண்டை கட்டிருக்கு, தொண்டை கட்டி இருக்குங்கிறியா? Yasar, ரொம்ப நேரமா வந்து உன்னை ஒரு ரோஸ் கலர், அதாவது பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு பொண்ணு உன்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கு.
இருடா அப்படி.
பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலைக்கு பக்கத்தில் தான் மக்களே இருக்கோம். நான் ஃபுல்லாமே உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு இடமா போய் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதில் நிறைய சின்ன சின்ன டிப்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் கொஞ்சம் வீடியோ பொறுமையாக பாருங்கள். நீங்கள் இங்கே கன்னியாகுமரி வந்தால் எங்கே போகலாம், எங்கே தங்கலாம், எந்த மாதிரி இடத்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கேன் மக்களே. அதுவும் எல்லாமே உங்களுக்காக முடிஞ்ச எல்லா தகவலையும் நான் சேமித்து வச்சிருக்கேன் மக்களே. ஸோ வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்க மக்களே. மக்களே ஏறி உள்ள உட்காந்துட்டோம். இது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கு, அது சேஃப்டிக்கு தேவைதான். ஒன்றும் ஆகாது இல்லை, நமக்கு நீச்சல் தெரிஞ்ச ஆளுக்கு தேவையில்லை. எத்தனை பேர் நீச்சல் தெரியாதவங்களாம் உள்ள இருக்காங்க, அவங்களுக்குலாம் தேவைப்படும். ஸோ அதுக்காக தான் மக்களே இது சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் அதை இப்போ நான் இப்படி திருப்பி காட்டுறேன் கேமராவை. உயிர்காப்பு சாதனம் அணியும் முறை, அதான் மக்களே இது உங்க போடத்தினால அவங்க போட்டு தராங்க, நம்ம அதை பார்த்து போட்டுக்கலாம். உள்ள பார்த்தீங்க அப்படின்னா படகில் நின்று பயணம் செய்யக்கூடாது, இந்த பக்கம் போட்டோ எடுக்கக்கூடாதுனாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கெல்லாம் எடுக்கலாம் மக்களே. அவங்கள்ட்ட கேட்டேன், எடுத்துக்கலாம் தான் சொன்னாங்க. அந்த முன்னாடி வியூவில் மட்டும் போற மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும். அதை அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல, அவர் கூட நான் கேட்டு பார்க்குறேன் மக்களே. மக்களே போட்டு மூவ் ஆன் ஆயிடுச்சு. என்ன ஒரு மைனஸ்னா செக்கிங் வந்திருக்காமா இப்போ, அதனால தான் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. இல்லைன்னா எந்திரிச்சு போய் வீடியோ எடுத்துருக்கலாம். மக்களே செம்மையா ஆடுதுன்னா அந்த இப்படி கடல் அலையில போகும்ல, அந்த இதே வேற லெவல்ல இருக்கு. சாம அந்த பக்கம் உட்காந்துருக்கலாம் போ, இங்க மறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. ஆனா சிலை நமக்கு இங்கதான் இருக்கு, அதுக்காக தான் இந்த பக்கம் உட்காந்துருப்போம். இருங்க நான் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. Eagerly waiting, eagerly waiting. பக்கத்துல பக்கத்துல வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம், வெயிட் பண்ணுங்க. எங்க நம்ம திருவள்ளுவர்? ரெடியா? எங்க மக்களே காணாம், அதான் பாருங்க. எப்படி செம்மையா இருக்குல்ல? என்ன ஹைட்டு கடல்ல இருந்து செம்மையா இருக்கு பாருங்க. ரிட்டர்ன் வரப்ப கண்டிப்பா நம்ம வீடியோ எடுத்துடலாம் மக்களே, நின்றுட்டு எடுத்துடலாம். ஏதோ செக்கிங் வந்தனால நம்மள விட மாட்டேன்ட்டாங்க மக்களே, இல்லைன்னா அடிச்சிருக்கலாம். அது என்ன ப்ராசஸ், லைட்டுக்காகவா பாலத்துக்காகவான்னு தெரியல. திருவள்ளுவர் தெரியுறாரா? எவ்வளோ ஹைட்ல இருக்காரு. இப்போ விவேகானந்தர் மண்டபத்துக்கு வந்துட்டோமா?
அந்த பக்கம் ஆஹா வாய்ப்பே இல்லை. அந்த பக்கம் நம்ம இல்லை. இதான் விஷயம் மக்களே. இந்த பக்கம் வந்து லேண்ட் ஆயாச்சு மக்களே ஒரு வழியா. இதுலதான் மக்களே நம்ம வந்தோம், இதுல தான் வந்தோம். இதுல பாத்தீங்கன்னா அப்படியே எல்லாம் இறங்கிட்டே இருக்கிறாங்க. தெரியுதுங்களா? திருவள்ளுவர் தெரியுறாரா? ஐயோ, அங்க போக முடியாதாட்டுக்குது. இது பிரச்சனை இல்லை, விவேகானந்தர் இருக்கு, அங்கதான் போக முடியுமான்னு தெரியல. செம்மையா இருக்குல்ல கடல் வியூல பார்க்க. பக்கத்துல எல்லாம் போகலாம், நிறைய பேர் இருக்காங்க, திட்டுவாங்க மக்களே. மக்களே நம்ம போட்ல இருந்து வந்து இறங்கணும்ல, இறங்கணும்னே பாத்தீங்கன்னா விவேகானந்தர் பாறை நினைவாலய தரிசனம். அதுக்கு டிக்கெட் 30 ரூபா. அதுக்கு டிக்கெட் நம்ம 30 ரூபா வாங்கிட்டு தான் நம்ம உள்ள போக முடியும். இதா வர வர இங்க பாத்தீங்களா சில இது கொடுத்துருக்காங்க, தங்களின் உடைமைகளை பாதுகாக்க தங்களே பொறுப்பா. ஓகே, விவேகானந்தர் மண்டலத்திற்கு சாமான்களை எடுத்து செல்ல அனுமதி இல்லையா? அனுமதி முற்றிலும் மறுக்கப்படுகிறது. ஓகே, பார்வையாளர் கவனத்திற்கு மக்களே, விவேகானந்தர் மண்டபம் இங்க பாத்தீங்க அப்படின்னா காலணிகளை இலவசமாக இங்கே ஒப்படைக்கும். நம்ம செப்பல்லாம் இங்க வந்து ஓரமா கழட்டி விட்டுட்டு போறதுக்கான ஒரு இடம். பின்னாடிலாம் பாத்தீங்களா அந்த பக்கம்லாம் மலை தெரியுற மாதிரி ஒரு வியூ.
வா, கடல் காத்து இப்பதான் மக்கள் உண்மையாலுமே கடல் காத்து சூப்பரா இருக்கு. இவ்வளவு வெயில் அடிச்சாலும் நல்லா இருக்கு. ட்ரிங்கிங் வாட்டர் பாலாஜி ரொம்ப தண்ணி தாகம் போல அதுக்குள்ள. இது கோயிலா?
இல்ல கோயில்.
என்ன கோயில் இது?
திருப்பதி கோயில்.
திருப்பதியா? என்னன்னே உனக்கு தெரியல.
மக்களே நம்ம திருவள்ளுவர் சிலைக்கு பக்கத்துல வந்துட்டோம் மக்களே. போக முடியாதுண்ணா, இந்த பாலம் கன்ஸ்ட்ரக்ஷனே அதுக்காக தான் போயிட்டு இருக்கு. ஒர்க்கு தெரியுதா? இடையில பாரு, ஒண்ணுமே இல்லை பாரு.
அந்த போட்டு கூட்டிட்டு
எந்த போட்டு கூட்டிட்டு போய் விடுது மக்களே? இங்க ஒரு கோயில் இருக்கு பாத்தீங்களா? உள்ள வந்தோடனே இந்த கோயிலுக்குள்ள வந்து போட்டோ எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி முன்னாடியே போட்டாங்க. இருங்க, நம்ம திருவள்ளுவர் சிலைக்கு பக்கத்துல போவோம். வாவ் மக்களே, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போறனால திருவள்ளுவர் சிலைக்கு பக்கத்துல போக முடியாது. பட் இந்த பாலம் போட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம எப்போ வருவோம்னு தெரில. கண்டிப்பாக வந்தோம்னா இந்த பாலெல்லாம் ரன் ஆயிரும். ரன் ஆயிடுச்சுன்னா அது பக்கத்துலேயே போகலாம். இவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க. ஒரு தடவை தண்ணி வந்தப்போ அந்த திருவள்ளுவர் சிலை வரைக்கும் வந்துச்சு. ஆனால் சிலைக்கு ஒன்றுமே ஆகலைனாங்களே. கடல்ல இருக்கு, கம்பீரமா இருக்கு பாருங்க.
சன் தான் ரொம்ப டூ மச்சா இருக்காப்புல.
ப்ரோ எங்கேருந்து வரீங்க?
ஹாய், பெங்களூர்.
பெங்களூர்லேருந்து வரீங்களா? ஓகே, இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்துருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வரீங்களா? ஓகே, நானே ஃபர்ஸ்ட் டைம் தான்.
உங்கள் பேர்?
என் பேர் Yasar ராப்பன்.
எஸ் சார்.
ஆமாம், உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
விஜய்.
விஜய். ஓகே, எப்படி இருக்கு இந்த இடம்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறது.
ஓகே, எப்போ வந்தீங்க? நேற்றா இல்லை இன்னைக்கு தானா? நேற்று வந்தீங்க.
நேற்று
சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கீங்க. என்னென்ன இடத்துக்கு போயிட்டு வந்தீங்க முன்னாடி?
காலைல
சர்ச்சுக்கு போனீங்க.
சர்ச்சுக்கு போயிட்டு மாஸ் அட்டன் பண்ணி அப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு இப்போ இங்கே
ஓகே ஓகே,
சன்ரைஸ்.
இந்த கோயிலில் வந்து இன்னும் எதுவும் பார்க்கல,
நான் செகண்ட் டைம் ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಬೇಡ.
இன்னும் பார்க்கல.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறேன். ஸோ எதனா நல்ல பிளேஸ் இருந்தால் நீங்கள் சஜஷன் கொடுத்தா we can visit.
ஓகே ஓகே, இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் இதை முடிச்சுட்டு நம்மளுக்கு வேற பிளான் இருக்கு. அடுத்து நம்ம டேரெக்டாக தென்காசி போகிறோம். Courtallam Falls,
Tenkasi.
நீ எங்க போற விஜய்?
water falls, Tenkasi.
இವ್ರು எங்க போறாங்க?
நீங்கள் நெக்ஸ்ட் பிளான்
நெக்ஸ்ட் வந்து நாங்கள் இப்போ பீச்சில் போயிட்டு நல்லா ஜாலியாக ஆடிட்டு
பீச்ல போல போறாரு.
ஜாலியாக ஆடிட்டு.
அப்புறமா பார்க்கலாம் எதனா வேறு பிளேஸ் எதனா இருந்தால். So we can.
Okay okay, thank you.
ஆனால் நீங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க? எல்லாம்
நாங்கள் 4 பேர் வந்தோம். நாங்கள் 2, இன்னும் 2 பேர் அங்கே இருக்காங்க.
ஓகே, எப்படி வந்தீங்க எல்லாம்?
4 பேர் தான் வந்திருக்கோம்.
நீ எவ்வளவு பேர் வந்து சொல்லு.
எல்லாமே கார் தான்.
நல்லா இருக்கு ப்ரோ.
நீ எவ்வளவு பேர் வந்து சொல்லியா?
நீங்கள் எத்தனை பேர் வந்தீங்க அதை சொல்லுங்க.
6 members.
6 member வந்தீங்களா? வாங்க
Family brother.
எல்லாருக்கும் பேர் சொல்லு.
Hi brother
வாங்க, உள்ள வாங்க. Ravi. Hi bro, உங்க பேரு? ஆனந்த். உங்க பேரு?
Anand,
பாலராஜ்.
Praveen. Praveen பன்னீர்.
நம்ம ஃப்ரெண்டு
இவரு பிரதர் பிரவீன், பிரதர் வெங்கி.
ப்ரோ, எல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணீங்களா? எப்படி இருக்குது? சூப்பரா இருக்கா?
Super super.
எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம்
செகண்ட் டைம் வந்திருக்காங்க.
ஃபேமிலி கூட.
ஸோ உங்க லிங்க் சொன்னா நாங்கள் அது ஷேர் பண்றோம்.
நான் கண்டிப்பா சொல்றேன். நம்ம சேனல் நேம் வந்து காசு இல்லை, நோ மணி, காசு இல்ல,
காசு காசு இல்லை,
காசு இல்ல,
காசு யாருக்கிட்டயும் இல்லை.
No money.
காசு யார்கிட்ட இல்ல.
அதுக்கு தான் இங்க இருக்கிறோம் நாங்கெல்லாம்.
காசு இருக்கு. So God bless you bro.
Okay bro, thank you bro.
இனிமேல் காசு வரும்.
கண்டிப்பா.
பை.
பாலாஜி, விவேகானந்தர் மண்டபம் ஃபைனலா உள்ள வந்து இங்கேயும் போட்டோ எடுக்க கூடாதா?
சொல்லுங்க. ஆமா, யாரும் இல்லன்னா.
சரி ஓகே. எப்படி இருக்கு கடல் காத்து? கீழே பார்க்காத, வலி கொட்டுற போகுது. எப்படி போனு வேற லெவல்ல இருக்குல்ல? எல்லாரும் நம்மளோட அட்வான்ஸா இருக்காங்க எல்லா யூடியூபரும் கோபுரம்லாம். இல்ல இல்ல, நம்ம வாங்கிடலாம். மக்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். நம்ம நெக்ஸ்ட் டைம் வரப்பலாம் மாஸ் காட்டலாம் நம்மளும் கிம்பலோட.
உனக்கு ஒன்று தெரியுமா? உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு டெய்லி பேஸில் சப்ஸ்கிரைபர் ஏறிட்டே இருக்காங்க. உண்மையாலுமே எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குன்னு சொல்லணும். இந்த ஹாப்பியெல்லாம் விட அது ரொம்ப ஹாப்பி எனக்கு. ஏன்னா நம்ம பண்ணுற வேலைக்கு ஒரு பலன் கிடைக்கிது அப்படிங்கிறப்ப என்னோட வாட்சிங் ஹவர்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டே இருக்குது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறப்ப அது இன்னுமே சீக்கிரமாக இன்க்ரிமெண்ட் ஆகி ஃபுல்லாகும். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ போட அது இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக. சரி மக்களே, நான் உள்ளே போய் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடுறேன். வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க, அதனால் உள்ளே மட்டும் போய் நாங்கள் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடுறோம். பாலாஜி, கடல் ரெண்டு கலராக உனக்கு தெரியுதா? இல்லை எனக்கு தான் ரெண்டு கலரில் கடல் தெரியுதா?
எனக்கும் ரெண்டு கலர்.
ரெண்டு கலர்ல தானே தெரியுது. சரி, நம்ம உள்ளே போய் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடுவோமா? இந்த கோவில் தான் உள்ளே போகல, அது பூட்டி தான் இருக்குது. அங்கேயும் கேமரா எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. வாங்க வாங்க உள்ளே போவோம் வாங்க. உள்ள பார்த்தீங்கன்னா நம்ம விவேகானந்தர் சிலையை போய் ஒரு வழியாக பார்த்துட்டு வந்தாச்சு. அதில் என்ன போட்டிருந்தது?
1892ல ஒரு டிசம்பர் இறுதி.
1892 இறுதி, அதாவது டிசம்பர் டைம்ல வந்து இந்த பாறையில உட்காந்து தியானம் பண்ணாரா, பண்ணியிருக்கலாம்.
ஆமாம்,
அப்படிதானே போட்டிருந்தது. தேதி
25, 26, 27.
டிசம்பர் 25, 26, 27 1892 வந்து இந்த பாறையில உட்காந்து தியானம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாங்க எழுதியிருந்தாங்க மக்களே. உள்ள வந்து கேமரா அலோடு இல்லை. இங்க ஒன்று பாருங்க, என்ன பாலாஜி எழுதியிருக்கு? சன்ரைஸ் காலண்டரா? ஓகே மக்களே, இதுதான் தெரியுது. எனக்கு அது என்னன்னு புரியல, உங்களுக்கு புரியுதா? நல்லா இருக்குல்ல? இங்கிருந்து போகவே மனசு இல்ல தானே. தப்பா போவோமா வீட்டுக்கு? ஏன் இங்கே இருந்துடலாமா?
ஏறலாம், நல்லா சில்லு சில்லுன்னு காத்து அடிக்குது.
ஆஹா, நாளைக்கு மண்டே தம்பி, அதை நினைச்சுப்பா.
ஏன்டா ஆர்டர் இருக்குப்பா.
ஏ கெத்து, நீ எல்லாம் கெத்து.
நான் இங்கேயே உட்காந்துக்கிட்டு கூட நான் உட்காந்துக்கிறேன்.
காத்துக்கு பறக்குது மொபைல், கையில இருந்து புடுங்கிருமானே தோணுது. யா, டபுள் கேமரா, டபுள் கையை ஹோல்டு பண்ணா கேமரால விழுவும். வேற லெவல், வேற லெவல். இப்ப பாத்தீங்கன்னா தியான மண்டபத்துக்கு தான் போறோமா? மெடிடேஷன் ஹால். ஆமா, என்னது மண்டபத்துக்குள்ள புகைப்படமா? கண்டிப்பா எடுக்கக்கூடாதா? சரி, நம்ம எடுக்க வேண்டாம், வெளியே எடுக்கலாம்ல, பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் எடுக்கலாம்ல. வா, அதையும் உள்ள போய் பார்த்துட்டு வந்து மக்களுக்கு என்ன இருக்குன்னு அப்டேட் பண்ணுவோம் வா. மக்களே, பின்னாடி உள்ள பாத்தீங்க அப்படின்னா அந்த தியான மண்டபம்னு போட்டிருந்தது இல்லை, அங்கே ஒன்றுமே இல்லை. ஒரு சின்ன ஒரு 10க்கு 10 ரூம், இல்லைன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதில் வந்து ஃபுல்லாக இருட்டு, லைட்டாக அந்த ஹிந்தியில் சம்திங் அது ஏதோ எழுதியிருக்கும்ல, அந்த மாதிரி எழுதி அமைதியாக அந்த ஓம் அப்படின்னு வரும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் உள்ள ஒரு 10 பேர் பக்கம் உட்காந்துருக்காங்க. நமக்கு பிடிச்சிருந்தா உட்காரலாம், இல்லைன்னா எந்திரிச்சு வந்துடலாம். நாங்கள் அதை தான் மக்களை அங்கே உள்ளே பார்த்தோம். ஒரு நல்ல விஷயம் சொல்லணும், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம இவ்வளோ தூரம் அங்கேருந்து வரோம்ல, இந்த கடலில் வந்துட்டு இப்போ திடீர்னு யாருக்கா பாத்ரூம் வரும், அந்த மாதிரி பிரச்சனைங்கிறப்ப ஜென்ஸ் டாய்லெட்டும் இருக்குது, லேடிஸ் டாய்லெட்டும் இருக்குது. அப்படிங்கிறப்போ அது ஒரு ப்ளஸ் தான். இந்த இடத்துல யாருக்காவது ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா கூட அந்த ஸ்பெஷாலிட்டி கூட இங்கே இருக்குது மக்களே. மக்களே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த விவேகானந்தர் என்ன மண்டபம்? தியான மண்டபமா? அதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா புக் ஸ்டால்னு சொல்லி புக் ஸ்டால் 1 2 3 4 5 வரைக்கும் இருக்குது மக்களே.
ஆமா.
விவேகானந்தர் சம்திங், அது ஸ்பெஷலான புக்கு அந்த மாதிரி ஐட்டம் தான் உள்ள நிறையா இருக்கும்னு நினைக்கிறோம். நல்லா இருக்கு மக்களே. மக்களே ஒன்று சொல்லி ஆகணும். பாலாஜி ஒன்று சொன்னால், Yasar ரொம்ப நேரமாக வந்து உன்னை ஒரு ரோஸ் கலர், அதாவது பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு பொண்ணு உன்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கு இருடா அப்படின்னு சொன்னா. ஆனால் அது என்னடான்னு பார்த்தா, இருடா இருடா, அது என்னன்னு பார்த்தா கடைசியாக தான் தெரியுது, யாரும் நம்மளெல்லாம் ஃபாலோ பண்ணல, ஃபாலோ பண்ணலாம் மாட்டாங்க. இந்த இடம் ஒரு ரொட்டேஷன்ல தான் போகுது. இருடா, ஒரு ரொட்டேஷன்ல போகிறதுனால நான் உனக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு.
நீ ஏன் அசிங்கப்படுத்துற? அசிங்கப்படுத்துறியா நீ? தமிழ் தெரியாதா?
ஏன்னா அவங்க போற இடத்துக்கு தான் நம்மளும் வரோம், நம்ம போற இடத்துக்கு தான் அவங்களும் வராங்க. ஆனா நம்ம பார்வைக்கு என்ன தெரியுது?
ஏய், நானும் ரோஸ், நானும் ரோஸ், அந்த பொண்ணு ரோஸ். இப்ப என்ன சொல்றது?
ஓ, நீயும் ரோசா அந்த பொண்ணு ரோசா? இப்படி தாண்டா இருக்கிறீங்க வெகு பேர். இது ஒரு ஃபார்முலாடா, ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி போகிறோம்டா. நிறைய பேர் வருவாங்க, ஒருத்தங்க பாக்குறாங்க இருக்காங்க, உடனே அவங்க தான் பாக்குறாங்கன்னு ஆயிருமா?
போன தூக்கி கடல்ல தூக்கி கடாசிரும். இதெல்லாம் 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 வெளியே வந்துச்சு.
அப்டேட் மக்களுக்கு கொடுக்கணும்டா, கண்டிப்பா வரும்.
போன தூக்கி. போன தூக்கி.